நம் தமிழ்நாட்டின் மண் மொழி மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு எனும் முன்னெடுப்பை கொண்டு வந்தார் முதலமைச்சர் மு ஸ்டாலின் இதில் ஒரு கோடிக்கும் அதிகமான குடும்பங்கள் இணைந்துள்ள நிலையில் தமிழ்நாடெங்கும் அதிகமான பூத்துகளில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு எடுக்கப்பட உள்ள ஐந்து உறுதிமொழிகள் கட்சி எல்லைகளை தாண்டி தமிழ்நாட்டுடைய நலனுக்காக தமிழ்நாடு ஒன்றுபட்டு நிற்கிறப்போ எந்த சக்தியாலும் வீழ்த்த முடியாதுன்னு காட்டியாகணும் தீர்மானம் ஒன்று தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற பிரதிநிதிகள் எண்ணிக்கையை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக தொடர்ந்து போராடுவேன் தீர்மானம் இரண்டு வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் ஐ ஆருக்கு எதிராக நிற்பேன் தீர்மானம் மூன்று நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்திற்கும் எதிராக நிற்பேன் நம் மாணவர்களின் உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன் தீர்மானம் நான்கு தமிழ்மொழி பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன் தீர்மானம் ஐந்து பெண்கள் விவசாயிகள் மீனவர்கள் நெசவாளர்கள் தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களை பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன் இந்த ஐந்து தீர்மானங்களையும் நாம் அனைவரும் பின்பற்றுவோம் நம் தமிழ்நாட்டின் மண் மொழி மானம் காக்கும் உரிமை போரில் பங்கு பெறுவோம் முதலமைச்சர் மு ஸ்டாலினின் கரங்களை வலுப்படுத்துவோம் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்கிற உறுதியேற்போம்